வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வேலுமணிக்கும் எடப்பாடிக்குமான சண்டை ஓ முற்றிவிட்டதுன்னே சொல்கிற அளவுக்கான வரக்கூடிய தகவல்கள். வேலுமணியுடைய அண்ணன் அன்பரசன் அவர்கள் சேலம் இளங்கோவனிடம் பேசியது என்ன? டெல்லி மூலமாக வேலுமணி சில காரியங்களை நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. உடனே எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு தனக்கு தெரிந்த திமுக லாபியை பயன்படுத்தி வேலுமணி மேலே இந்த வழக்கு பதிவை பண்ண வச்சாரு. ஒரே நேரத்தில் வேலுமணி மேலே, வைத்தியலிங்கம் மேலே. ஏன்னா ஒன்றிணைக்கக்கூடிய சக்திகளை உடைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பார்க்குறாரு. எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கார். இன்னைக்கு எடப்பா வெளியில் எல்லாத்துக்கும் தெரியும் கொடநாடு கேஸ் என்னாச்சு, அது நிற்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள். இப்போ திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக. அதிமுகவை சுக்கு நூறாக உடைச்சாதான் திமுக டெவலப் ஆகும். கடந்த காலங்களில் ஜெயலலிதாமா கலைஞர் மேலே வழக்கு போடுவாங்க, கலைஞர் ஜெயலலிதா மேலே வழக்கு போட்டாங்க, உண்டா? ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? திமுக எப்பயோ ரைடு பண்ணுச்சு, அவ்வளோதான். அப்போ என்னன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லா கட்சியிலையும் இருக்கிறது தான், கண்டுக்காதீங்க அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு வேலுமணி, தங்கமணி இவங்க ரெண்டு பேரும் டெல்லியுடைய ஆசீர்வாதம், அதையும் தாண்டி கொல்ல பணம் வச்சிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் எடப்பாடியை பகைச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா modi modi கிட்ட போய் என்ன பண்ணுறது, எடப்பாடியே பரவாயில்லன்னு இருந்தாங்க. ஆனால் நாளுக்கு நாள் தோற்க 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 எத்தனை தடவை தோத்துக்கிட்டே இருப்பீங்க, அரசியல் ஒரு எதிர்காலம் இல்லையே. அப்போ அடுத்து வேலுமணி என்ன பண்ணுவார், தங்கமணி அடுத்து அடுத்த தேர்தலையும் நின்று ஜெயிச்சு இதே மாதிரி உள்ள போய் எம்எல்ஏ உட்காருவார். எப்போ அமைச்சராக வருது? இப்போ இருக்க அதிமுக அமைச்சராக முடியுமா? இன்னைக்கு இருக்க அதிமுக டெவலப் ஆகுமா? அப்போ நிற்கிறதுக்கே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நின்று செலவு பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார் இதுக்கு எதுக்கு எல்லாரும் சேர்றதுக்கு. வேலுமணி மேலே என்ன கோபம்? வேலுமணி அவர்கள் ஒரு அஞ்சு அமைச்சரை கூப்பிட்டு போய் எடப்பாடி வீட்டில் போய் இணைப்பை பற்றி பேசினார். அப்போவே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் தான் ஒற்றை தலைவர், முடிஞ்சு போச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வேலுமணி அவர்கள் வீட்டு ப நிகழ்ச்சி கூட தாம் மனைவியையும் மிதுனையும் அனுப்புகிறார். இப்போ கூட பதினெட்டாம் தேதி வேலுமணி மேலே வழக்கு பதிகிறாங்க, ஊழல் வழக்கு. இருபதாம் தேதி ரியாக்ட் பண்ணுறாரு, ரெண்டு நாள். இதே கரூர் விஜயபாஸ்கர்லேருந்து ராஜேந்திர பாலாஜிலேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எல் எல் ஏதாவது ஒரு அமைச்சர் மேலே வந்து வழக்கு பதிச்சா உடனே எடப்பாடி பழனிசாமி அரசியல் பழி வாங்கும், நாங்கள் துணை நிற்போம். இதே வேலுமணி வீட்டில் ரைடு, தங்கமணி வீட்டில் ரைடு, வேலுமணி வீட்டில் ரைடுனா உடனே எடப்பாடி பழனிசாமி ரியாக்ட் பண்ணார். அது எதுக்கு இப்போ ரெண்டு நாள்? அப்போ ரெண்டு நாளுக்கும் போதே தெரியுது ஏதோ பெரிய வில்லங்காம ஆரம்பிக்குதுன்ட்டு. விசாரித்து பார்க்கும்போது அதிமுக ஆஃபீஸ்லேயே சொல்கிற தகவல், எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கு ஒரு செக் வச்சிருக்காரு திமுக மூலமா. எப்படி கொடநாடு கேஸ் நகராமல் பார்த்துக்கிறாரோ அதே போல தான் இது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், கொடநாடு கேஸ் என்ன நகர கொஞ்சம் யோசனை பாருங்க. எவ்வளவோ புரளா பெரிய பெரிய வழக்குகள் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிக்கிற காவல்துறை ஆகட்டும், ஏன் இந்த வழக்கில் இவ்வளோ மெத்தானம் அப்படிங்கும்போது எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க. இப்போ திமுகவுக்கு என்ன, அதிமுக டவுன் ஆகணும், அவ்வளோதான். இப்போ என்னாச்சு, வைத்திலிங்கம் இல்லை இல்லை நாங்கள் ஒன்றிணைப்போம் ஒன்றிணைப்போம், அவர் மேலே வழக்கு, அவங்க பையன் மேலே வழக்கு, வேலுமணி மேலே வழக்கு. அது வழக்கு வந்து குற்றவாளின்னு நிரூபித்தாதான் தண்டனை. ஆனால் வழக்கு அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல். இப்போ வேலுமணி என்ன பண்ணுவார்? நேராக modi போய் bjp யில் சேருவாரா சொல்லுங்கள்? bjp யில் சேர்ந்தால் அமைச்சரா இல்லை bjp தமிழ்நாட்டில் வளருமா? வேலைக்கு ஆகாது. அதுக்கு தி admk ல இருக்கலாம். திமுகவுக்கு போகணும், திமுகவுக்கு போனால் அந்த அளவுக்கு, ஏன்னா செந்தில் பாலாஜி இருக்கார். அப்போ வேற வே அவருக்கு வேற புகலிடம் இல்லைன்னு எடப்பாடிக்கு தெரியும். அதனால் இப்போ சொல்லிட்டார் பார்த்துக்கலாங்கிறார். இப்போ இதனால் என்ன நடக்குது? எடப்பாடி பழனிசாமி தான் திட்டமிட்டு நடத்துறாரு அப்படின்னு வேலுமணிக்கு தெரியும். வேலுமணி ஆதரவாளர் அப்படி தான் நினைக்கிறாங்க. எந்த நேரத்திலும் இது இந்த இந்த வெடிப்பு வந்து பெருசாக்கலாம். எப்போ பெருசாகனா இப்போ பெருசாகாது. ஏன்னா எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி தான் பெருசாகும். கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்குது, அது மட்டும் உண்மை. இப்போ இதனால என்ன என்ன பிரச்சனை வருது? ஏன்னா செங்கோட்டையன் அவர் ஒரு ட்ராக்ல போறார், ராஜேந்திர பாலாஜி எல்லாருமே மாலை செலுத்துறாங்க, அவர் மட்டும் தனியாக போய் மாலை செலுத்துறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயக்குமார் ஒன்று பேசுறாரு, செல்லூர் ராஜு ஒன்று பேசுறாரு, அவர் ஒன்று பேச, அதாவது ஒரு கோஆர்டினேஷனே இல்லை. அண்ணாமலை வந்து எடப்பாடியை கேவலமாக பேசுறாரு. வேலுமணி, தங்கமணி, வீரமணி இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஏன் ஒரு வாரத்தை கூட பேசல இவங்கெல்லாம்? ஜெயக்குமார் இவங்கட்டும் சி வி சண்முகம் ரொம்ப பேசுவார், அவரே அமைதியாயிட்டாரே. அப்போ எல்லாருக்கும் ஒன்று புரியுது, எடப்பாடி பழனிசாமி இப்போ இருக்கிற தலைமையை அப்படியே போனால் ஒன்றுமே நடக்காது. சமீபத்தில் மகளிர் அணி இங்கே போராட்டம் நடத்தினால சென்னையில் என்ன நடந்தது? அதுலேயே ஆயிரத்தி எட்டு கோஷ்டி, அதில் ஒரு அஞ்சு பேர் நிற்பாங்க, அதில் அஞ்சு பேரில் ஆயிரத்தி எட்டு கோஷ்டி. ஏன்னா புதுசாக வந்தவங்களுக்கு ஒரு சில ஒரு சில நடிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஏற்கனவே இருந்தவங்க புகைச்சல், ஏற்கனவே டிவியில் வந்து இது பண்ணிட்டு இருக்கவங்க அவங்களுக்குலாம் பெரிய போஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அது இப்படி அது யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்று வேணாங்க, ஜெயலலிதாமா இருக்கும்போது என்ன பண்ணாங்க? ஏன் நமக்கு நல்லா ஞாபகம், திருவான்மியூரில் இந்த வெங்கடேஸ்வர மண்டபம், அந்த மண்டபத்தில் எல்லாத்தையும் கூட்டி வச்சு நம்ம வந்து ஏன் தோத்தோம், அடுத்து நம்ம என்ன பண்ணணும் கேட்டாங்களா இல்லையா? கடைசியாக ஜெயலலிதாமா தான் முடிவெடுப்பாங்க. ஆனால் இங்கே எடப்பாடி அதை பண்ணவே மாட்டுறாரு. தோல்விக்கான காரணம் என்னன்னு பண்ண மாட்டுறாரு. அதாவது எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஜெயலலிதாமா எங்க? ஜெயலலிதாமா நினைச்சா எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த அம்மாவே எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசுனாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? யாரையும் சேர்க்க மாட்டேன், நம்ம தொடர்ந்து சொன்னோம், அது யாரையும் சேர்க்க மாட்டார், bjp யோட கூட்டணி இல்லை, முடிஞ்சு, வேற எதுக்கும் வந்துடாதீங்கப்பா. அப்ப என் ஒன்றிணைப்போம் ஒன்றிணைப்போம்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, இவர் இந்த மாதிரி ரூட்ல போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வேலுமணி தங்கமணி தனி ரூட்ல போறாங்க, செங்கோட்டையன் அது ஒரு தனி ரூட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இருக்கவங்கலாம் தனி ரூட்டு. இது எங்க போய் முடியும்? சசிகலா அவங்க பாட்டுக்கு நாங்கள் வந்து ஒன்று சேர்ப்பேட்டு ஒரு ரெண்டு நாள் பேசுறாங்க, அதுக்கப்புறம் வீட்டில் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க அவங்க. ஓபிஎஸ் ரெண்டு மூணு நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் தலையே காட்டுறது இல்லை, அவருக்கு அணி என்னாச்சுன்னே தெரில.
ஓபிஎஸ் பலவீனப்பட்டார், சசிகலா பலவீனமாக இருக்காங்க. பலமாக இருக்கக்கூடிய எடப்பாடி ஏன் பலவீனம் அடைந்தார்னா, இவங்களை உள்ள சேர்த்தா மட்டும் பலமாகாது. மறுபடியும் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவும் சேர்த்தா பலமாயிருமா? அது ஓரளவுக்கு பலம். என்ன பலம்? திமுகவை எதிர்த்து கடுமையாக பண்ணணும். இவர் ஜெயலலிதாமா இல்லை, இறங்கி பேசணும். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க ஒரு மைனாரிட்டி modi, விடியா திமுக ஆட்சி, இப்படி ரெண்டையும் அடிக்கணும். விடியா திமுக ஆட்சி அந்த பக்கம் modi பற்றி பேசுறதே இல்லை. modi பற்றி பேசலாம் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்குமா? திமுக சூப்பராக உணர்ந்து பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. அதான் தொடர்ந்து சொல்ற மாதிரி வேலுமணிக்கும் இவருக்கும் முற்றி விட்டது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, வரக்கூடிய தேர்தலில் பெரிய அளவுக்கு ஃபண்டை இறக்கணும்னு வேலுமணிகிட்ட கேட்க போறாரு எடப்பாடி. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் வேலுமணி தப்பு தந்திரமா வந்து ஒரு பிரச்சனையான மேட்டர்லாம் கொண்டு போயிட்டு, அவருக்கு நல்லாவே தெரியும் இவருக்கு இணைப்புக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னு. இப்பவே மோதல் போக கடைபிடிச்சிருவோம். அப்படியே லைட்டாக நமக்கு உங்களுக்கும் பிரச்சனையே இருக்கட்டும்பா, அவர் முகம் கொடுத்து நமக்கு பேச வேணாம், அப்படியே இருக்கட்டும். ஃபண்டை கேட்க மாட்டார்ல, எலெக்ஷனில் ஃபண்டு கிண்டு செலவு பண்ணுன்னு கேட்டால் யார் கொடுக்கறது ஃபண்டு? அதனால் எடப்பாடியிடம் ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் ஆஃப் ஆயிட்டாரு. இப்போ எடப்பாடி யாரை வச்சு ஃபண்டு கொடுக்கணும்? தங்கமணி. த வேலுமணியே கொடுக்கலன்னா தங்கமணி கொடுப்பாரா? அவரும் ஆஃப் ஆயிடுவார். அப்போ யார்கிட்ட போகணும்? விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர்கிட்ட போனால் என்ன சொல்லுவார்? என்னென்ன குட்கா மேட்ருக்கு உங்ககிட்ட வந்தேன், எல்லா சென்ட்ரல்லாம் உனக்கு ஆள் இருக்கு, நீயே பார்த்துக்கோப்பா, ரமணாவை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தானே சொல்கிறீங்க அப்படின்னு அவருக்கு சொல்ல மாட்டார்னு நிச்சயம். எடப்பாடி பழனிசாமி வலிமையாக இருந்தார். வேலுமணி தங்கமணிலாம் இருக்கும்போது விஜயபாஸ்கர் பயந்தார். இப்போ ஏன் பயப்படணும்? தொடர்ந்து நம்ம சொல்கிறது தான், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் அவங்க தொகுதியில் நிற்பாங்க, செல்லூர் ராஜு எல்லாம் நிற்பாங்க. அவங்க அவங்க தொகுதிக்கு செலவு பண்ணுவாங்க, அடுத்த தொகுதிக்கு ஒரு காசு கூட செலவு பண்ண மாட்டாங்க. இவர் ஜெயலலிதாமா இல்லை, மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் பிளவு நன்றாக தெரிகிறது. ஒரே விஷயம்தான், கேஸ் பதினெட்டாம் தேதி போடுறாங்க, இருபதாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி அறிக்கையோட வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போல இதை வச்சே புரிஞ்சிக்க வேணாம்ல. இப்போ திமுகவில் யாரோ ஒருத்தர் மேலே ஒரு கேஸ் போடுறாங்க, திமுக உடனே என்ன சொல்லும்? திமுக பழிவாங்கும் நடவடிக்கை modi இதுன்னு சொல்கிறாங்களா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் யாராவது கண்டா திருமாவளவன் சும்மா விட்டுருவாரா? என்ன ரெண்டு நாள் என்ன டைம்? அது உங்களோட இருக்கக்கூடிய வேலுமணி மேலே என்ன டைம்? கொஞ்சம் இதாக இல்லை, ஒரு விஷயமா புரியலையா உங்களுக்கு? இதை வைத்து பார்க்கும்போது வேலுமணி செலவு பண்ண பாக்கெட்ல இருந்து எடுக்க மாட்டார், தங்கமணி எடுக்க மாட்டார். இதை பார்த்து மற்றவங்களும் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் நெஞ்சம் எடுக்கிறவங்களும். அப்போ எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுக்க செலவு பண்ண முடியுமா? இந்த பக்கம் திமுக பண பலம், ஆள் பலம், கட்சி பலம், கூட்டணி பலம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதில் வந்து அவங்க வருவாங்க இவங்க வருவான்னு அப்படியே இலவு காத்த கிளியாக இருக்க வேண்டியதுதான். ஒன்றே ஒன்று சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி நல்லா தான் வந்தார், அவர் உண்மையிலேயே கொஞ்சம் போர்க்குணம் மிக்கவர் தான் பார்த்தோம். ஆனால் என்னென்னா modi இருந்து பிரிஞ்சு வந்தது பிறகும் modi யவே திட்டாம, அதுக்கு நீங்கள் modi கூடயே இருந்திருக்கலாம், எதுக்கு நீங்கள் வெளில வந்தீங்க? திமுகவே எதுக்கிறது இல்லை, modi யே எதுக்கிறது இல்லைன்னா அப்புறம் யாரையும் சேர்க்கவும் மாட்டோம் அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய இயக்கம், கரைவதை தடுக்கவே முடியாது. அதிமுக போயிடுச்சுன்னா தமிழ்நாடே இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதுக்கு இன்னொருத்தர் வருவார். இப்போ விஜய்லாம் இப்போ திராவிட கொள்கையோட தான் வராரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.